கோவை சுகுணாபுரத்தில் ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. கோவையில் ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டியின் தொடக்க விழாவினை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி மற்றும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவங்கி வைத்தனர். மலையாள மொழி பேசும் ஈழுவா தியா சமூகத்தினரின் சார்பாக ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டி துவக்க விழா மற்றும் குடும்ப சங்கம விழா கோவை புதூர் பிரிவு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணிக்கு கேரள பாரம்பரிய முறைப்படி ஜெண்டை மேளம் முழங்க கதகளியுடன் சிறப்பான வரவேற்பளித்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டியை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்து மலையாள மொழி மக்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதிமுக மற்றும் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டிக்கு ஓபிசி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் விழாவில் கௌரவ விருந்தினராக கோரல் விஸ்வநாதன், செந்தாமரை பொள்ளாச்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதில் ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டியின் குழுமத்தினர் குன்னசேகரன், நித்யானந்தம், ஆயனிக்கல் சசி, ராஜேஷ், காரத் பிரகமோஸ், அசோகன், மணிகண்டன், அரவிந்த ஹாசன் உட்பட ஈழுவா தியா சமூகத்தைச் சேர்ந்த மலையாள மொழி பேசும் மக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி, கல்வி, அறிவு, பொருளாதாரத்தில் அனைத்து மக்களும் உயர வேண்டும் என்று பாடுபடுபவர் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். மேலும் அவரது வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைத்து ஸ்ரீ நாராயணகுருவிற்கு புகழாரம் செலுத்தினார். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து ஈழுவா தியா சமூக மக்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அதற்கான தனியாக குழுவை அமைத்து ஈழுவா தியா சமூகத்தினருக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கான சான்றிதழ் வழங்க ஏற்பாடுகள் செய்துள்ளோம். கோவை மாவட்டத்தில் உள்ள மலையாள மொழி பேசும் மக்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவளித்து வருகிறார்கள், அதற்கு நன்றி. அதுபோல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெறுவோம் என்று உறுதியளித்தார்.
பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரம் உயர்த்த வேண்டும். வழி தொடரும் வகையில் ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டி என்ற பெயரில் புதிய அமைப்பு
அது ஒரு பண்டிலா கொண்டு வந்தீங்கன்னா யாருனாலையும் உடைக்க முடியாது என்கின்ற அர்த்தத்துல எனக்கு எல்லா இயக்கத்தையும் ஒன்றாக இணைத்து ஸ்ரீ நாராயணகுரு சொசைட்டி என்கின்ற அற்புதமான அந்த பெயரிட்டு அதற்கான உற்றார் உறவினர்கள் எல்லோரும் குடும்ப விழாவாக வந்திருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக, தலைமை விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய நபர், உங்களுடைய ஒரு பெரிய பொறுப்புக்கு ஒரு மனிதன் வர வேண்டும் என்றால் திறமை இருக்கணும், தகுதி இருக்கணும், மக்களின் மீது அந்த மனிதன் அன்பு வைத்திருக்கணும். அந்த மூன்றும் சேரும் பொழுது அந்த பொறுப்பு வந்துடும். இந்த முக்கியமான நபர்களுடைய பேர் இருக்கு. Guest of honour, special award for new entrepreneurs, இரண்டு அற்புதமான தொழில் முனைவோர்கள் அரவிந்தன் ராஜு, ஸ்ரீ மனோஜ் மன்னையோத்தவி அவர்களுக்கும் இன்று விருது காத்திருக்கிறது.
செங்கோட்டை தாலுக்கில் கொடுத்துட்டு இருக்கிறார்கள், மற்ற பக்கம் கிடைப்பதில்லை. அப்ப அண்ணன் கிட்ட அங்கேயே சொன்ன.
நடத்தக்கூடிய தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார். இன்று காலையில பிளாக் ஹவுஸ் அற்புதமான கொடியை ஏற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய திருப்பூரை சார்ந்த பேட்ரன் ஸ்ரீ நாராயணகுரு தமிழக பேர்.